திமுக வந்து ஒஸ்ட்டாக தான் தம்பி பண்ணுது, நீ சொல்கிற அளவு பெஸ்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு தோணலாம். அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் அப்படின்னு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னு மாற்றும் போது ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டில் ஏற்பட்டுச்சு. பொதுவாக ஒரு கேள்வி, law and order, லானா சட்டம், ஆர்டர்னா என்ன அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். இப்போ ரீசன்ட் டேஸில் வந்துட்டு அதிகமான அளவில் கொள்ளை கொலையெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட தீபக் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் வந்துட்டு ஒரு நபரை வந்துட்டு அவரும் ரவுடி தான் போல, ஆனால் நடு ரோட்டில் போட்டு வெட்டுறாங்க. பொதுவாகவே வந்துட்டு அதிமுக ஆட்சியில் வந்துட்டு இந்த ரவுடிசம்லாம் இருக்காது, dmk வந்தால் மட்டும்தான் அந்த ரவுடிசம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அது உண்மையா பொய்யா அப்படின்றத விட அப்படி ஒரு பிம்பம் இருக்குன்றது உண்மை தானே. அந்த பிம்பத்தை மாத்துறதுக்காக வச்சு திமுக முயற்சி பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அரசு கீழே தான் போக்குவரத்து துறையும் இருக்கு, காவல்துறையும் இருக்கு. இந்த ஈகோல 2 துறை வந்து இயங்கிட்டு இருக்கு. முதல்வர் என்ன நடவடிக்கை எடுத்தாரு அப்படின்றது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்கு. நான் இந்த ஏரியாவில் இருக்கேன், இந்த சரௌண்டிங்கில் கஞ்சா விற்று அவனை தொலைச்சிட்டு வெளியே எங்கிட்டலாம் ஓடிடுவீங்க, கண்ணு முன்னாடி பற்றாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்க வந்து ஒரு டீசெண்டாக டிசிப்ளினாக மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. அவங்க ஆட்சியை பற்றி நிறைய நிறை குறைகள் எவ்வளவோ வந்தாலும் உண்மையாகவே என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சரி, நிறைய பேருடைய வியூ எப்படி இருக்குது, திமுக ஆட்சி எப்படி இருக்குது, பெஸ்ட்டாக இல்லாட்டி ஒஸ்ட்டா அப்படின்றத நம்ம இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த காணொலியில் நான் இந்த இன்ட்ரோ கொடுக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், திமுக வந்து ஒஸ்ட்டாக தான் தம்பி பண்ணுது, நீங்கள் சொல்கிற அளவு பெஸ்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு தோணலாம். ஸோ காமனாக என்னென்ன விஷயம் ஃபஸ்ட் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். இந்த 1000 ரூபா மகளிருக்கு வந்து 1000 ரூபா அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து திமுக அரசு கொண்டு வந்தாங்க. இந்த கொண்டு வரும்போது அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் அப்படின்னு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னு மாற்றும் போது ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டில் ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 3 கோடி மகளிர் இருக்காங்க. அதில் 1.25 கோடி மகளிருக்கு மட்டும்தான் இவங்க வந்து அந்த 1000 ரூபாயை கொடுத்துருக்காங்க. இன்னும் மீதியும் 1,85,00,000 மகளிர் இருக்காங்க. அவங்களுடைய கோபம்லாம் வந்து அப்படியே dmk க்கு எதிராக தான் இருக்கும். அதே மாதிரி இலவச பேருந்துன்னு சொல்லிட்டு ஒன்று விட்டாங்க. அந்த இலவச பேருந்துமே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மிகச்சிறந்த திட்டம் தான். ஆனால் அது பின்னாடி இருக்கக்கூடிய டிராபேக் என்னன்னு பார்ப்போம். பொதுவாக ஒரு போக்குவரத்து துறை இயங்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு கவர்மெண்டோடைய கஜானால வந்துட்டு ஒரு ஃபண்டு வந்து போக்குவரத்து துறைக்கு போய் போக்குவரத்து வந்து அவங்க அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் இவங்க இலவசமாக அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் கொடுத்தனால அவங்களால நிறைய கலெக்ஷன் பண்ண முடியல. அதனால நிறைய பஸ் நீங்களே நியூஸ் பார்த்துருப்பீங்க, பஸ்ஸில் வந்து அந்த ஓட்டை விழுகிறது, கண்டக்டர் ஓட்டை உடச்சிட்டு கீழே விழுகிறது. இப்போ ரீசெண்டாக ஒரு லேடி கூட கீழே விழுந்துட்டாங்க, படிக்கட்டுலாம் உடஞ்சிருக்கிறது, மழை பெய்யும் போது பஸ்ஸில் தண்ணி உள்ளே வர்றது, இந்த மாதிரியான ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. இந்த சிக்கல்களுக்கு நிபுணர்கள் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து இலவசமாக விடுறதுக்கு பதிலாக டிக்கெட் ரேட்டை குறைச்சி போட்டிருந்தாங்கன்னா ஓரளவாச்சும் ஃபினான்ஸ் வந்திருக்கும், அதை சமாளிச்சிருக்கலாம். பட் அவங்க எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு குறையாக தான் சொல்கிறாங்க. சில மகளிர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி இலவச பேருந்தில் நாங்கள் போகிறனால எங்களுக்கான சுயமரியாதை அங்கே இருக்க மாட்டேது. ஏன்னா நாங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக தான் போகிறோன்றனால ஓசியில் தானே வர, நின்றுட்டு வா, உட்காந்துட்டு வா, ஸ்டாப்பில் அவங்க ஸ்டாப் வரும்போது நிப்பாட்ட மாட்டுறாங்க, தள்ளி போய் நிப்பாட்டும் போது ஓசியில் தானே வரோமா, எங்கே நிப்பாட்ட நம்ம இறங்குமா அப்படின்ற மாதிரிலாம் அவங்கள வந்துட்டு ஒரு மாதிரி அவங்களுடைய சுயமரியாதையை வந்துட்டு கேள்வி கேட்குற மாதிரி நடந்துக்கிறாங்க நடத்துனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் வந்துட்டு தான் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச காமனான விஷயம். ஆனால் மேஜராக வந்துட்டு நான் ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா law and order. தமிழகத்தில் வந்துட்டு law and order நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். பொதுவாக ஒரு கேள்வி, law and order, லானா சட்டம், ஆர்டர்னா என்ன அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். அதை பற்றி நான் டீட்டெயில்டாகவே சொல்லிடுறேன். தமிழகத்தில் வந்துட்டு காவல்துறையினருடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நேர்மையான காவல் அதிகாரிகள் வந்துட்டு அவங்களுடைய பணிகளை வந்துட்டு மிகச்சிறப்பாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சில அதிகாரிகள் மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய அழுத்தம் காரணமாக அவங்க டெய்லி காக்கி சட்டை போடும்போது அவங்களுக்கே மனசில் உறுத்துற மாதிரியான வேலைகளை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு பல்பீர் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல்துறை அதிகாரி வந்துட்டு ஒரு சர்ச்சையில் மாட்டினார். அம்பாசமுத்திரம் நினைக்கிறேன், திருநெல்வேலி மாவட்டம். அங்கே வந்து அவர் எதில் மாட்டுறாரு பார்த்தீங்கன்னா, அங்கே குற்றவாளிகளாக வரக்கூடியவர்களை வந்துட்டு பல்ல பிடுங்கிறாரு, கை காலை உடச்சி விட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது மனித உரிமைகள் ஆணையம் வந்துட்டு ஒரு நடவடிக்கை எடுத்துச்சு. அவர் வந்து அதுக்கப்புறம் சஸ்பெண்ட் பண்ணி என்னமோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். பட் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது உண்மைதான். ஸோ இங்கே ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னா, திருநெல்வேலி, மதுரை இந்த மாதிரி தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்துட்டு அதிகமான அளவில் கொள்ளை கொலையெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இந்த ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட தீபக் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் வந்துட்டு ஒரு நபரை வந்துட்டு அவரும் ரவுடி தான் போல, ஆனால் நடு ரோட்டில் போட்டு வெட்டுறாங்க. இப்போ இந்த வெட்டுற அந்த சீக்வன்ஸ் வந்து நம்ம ஒரு லைட்டாக ஒரு அனலைஸ் பண்ணி பார்ப்போம். எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பட்டப்பகலில் அது முக்கியமான டவுனில் ஒரு முக்கியமான பிரபல ஹோட்டல் முன்னாடி அங்கே சிசிடிவி இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அங்கே ரோட்டில் மக்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் தாண்டி தைரியமாக மாட்டினாலும் பரவாயில்லன்ட்டு கொஞ்சம் கூட தவறு செய்ய அச்சமே இல்லாமல் நடு ரோட்டில் போட்டு 6 பேர் வந்து அவர் வந்துட்டு கண்ட துண்டமாக வெட்டுறாங்க. அவர் மூஞ்சியவே சதச்சிட்டாங்க வெட்டி. ஆனால் வெட்டும் போது அவனுக்கு வந்து கொஞ்சம் கூட பயமே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து பயம், அவன் வந்து இப்போ போனோம்னா ஜெயிலுக்குள்ள போனால் அடுத்து எப்படியும் பெயில் வாங்கிட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தில் பண்ணுறானா, அல்லது இவன் பின்புலத்தில் வந்து யாராச்சும் சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்றது வந்து கேள்வியாக தான் நம்ம வைக்க முடியுமே தவிர இதுக்கு சரியான ரீசனை சொல்ல முடியாது. சமீபத்தில் கேரளாவில் வந்துட்டு congress வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆளுங்கட்சி மார்க்சிஸ்ட் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரவுடிகளை வச்சு கொலை பண்ணிடுறாங்க, அந்த ரவுடிகளோட வீடை பாதுகாக்கிறாங்க, இந்த ரவுடிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரு congress வந்துட்டு இவங்க மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ அந்த குற்றச்சாட்டை தமிழ்நாட்டிலையுமே நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு கேள்வி வருது. ஏன்னா வந்து அங்கே நடக்கிறது இங்கே நடக்காதுன்னு எப்படி நம்மளால சொல்ல முடியும்? இங்கே இருக்கக்கூடிய பிரபல ரவுடிகள்லாம் வந்துட்டு தைரியமாக ரோட்டில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் வெட்டுறான், பயமும் இல்லாமல் ரோட்டில் வந்துட்டு அராஜகம் பண்ணுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து யாரோ பின்னாடி இருக்காங்க, ஏதோ சப்போர்ட் இருக்குன்னு தானே அர்த்தம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 18, 19, 20 வயசு பசங்க என்ன பண்ணுறாங்க, மாமூல் வசூலிக்கிறாங்க. நான் சொன்னது இவ்வளோ நேரம் தென் தமிழகத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் வந்துட்டு ஒரு 5-6 பசங்க வந்துட்டு ரோடு தெருக்குள்ளே போய் எல்லா கடையும் அடிச்சு நொறுக்குறாங்க, மாமூல் கேட்குறாங்க. மதியம் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த கடை ஓனர்கிட்ட போய் அவரை வந்து பணம் கேட்டிருக்காங்க, கொடுக்கலன்னா அந்த பையன் அந்த பாயை வந்து வெட்டுறாங்க. இப்போ அவர் வந்து ஏதோ கஞ்சா விற்றோ இல்லாட்டி கொக்கைன் விற்றோ இல்லாட்டி ஏதாச்சும் அன்யூஸ்வல் பொருள் ஏதாச்சும் விற்று அதனால் அவங்கள மிரட்டி இவர் பணம் பறிச்சிருந்தா கூட ஒரு லாஜிக்காக எடுத்துக்கலாம். ஆனால் அவர் நார்மலாக ஒரு துணி கடை வைக்கிறவர், ஒரு பெட்டி கடை வச்சுருக்கிறவங்க, அவங்களால சுதந்திரமாக அவங்களுடைய பிஸ்னஸை பண்ண முடியல, சுதந்திரமாக அவங்களால எந்த ஒரு கடையுமே நடத்த முடியல, ரோட்டில் வந்து பொதுமக்களால் ஒரு ஃப்ரீயாக போக முடியல. பொதுவாகவே வந்துட்டு அதிமுக ஆட்சியில் வந்துட்டு இந்த ரவுடிசம்லாம் இருக்காது, dmk வந்தால் மட்டும்தான் அந்த ரவுடிசம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அது உண்மையாக பொய்யா அப்படின்றத விட அப்படி ஒரு பிம்பம் இருக்குன்றது உண்மை தானே. அந்த பிம்பத்தை மாத்துறதுக்காக வச்சு திமுக முயற்சி பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் பண்ணலைன்னே நம்ம சொல்லலாம். நான் ஏன் முதல்ல வந்து அந்த பல்பீர் சிங் அப்படின்ற ஒரு காவல்துறையை பற்றி நான் சொன்னேன் அப்படின்னா, ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட சொன்னேன் law and order. இந்த லானா சட்டம், ஆர்டர்னா என்னன்னா அந்த ஒழுங்கு. இந்த ஒழுங்கு இருந்தால் தான் கரெக்ட், ஒழுங்கு இருந்தால் தான் பயம் இருக்கும், பயம் இருந்தால் தான் காவல்துறை மீது ஒரு மரியாதை உருவாகும், காவல்துறை வந்து பயமுறுத்துவாங்க, அவங்ககிட்ட போனால் அடி பின்னிடுவாங்க அப்படின்ற ஒரு பயம் வந்து தப்பு செய்கிறவங்களுக்கு இருக்கும். இப்போ லா அண்ட் ஆர்டரில் லா அப்படியே தான் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த ஆர்டர் இருக்கா அப்படின்றதான் கேள்வி. பல்வீர் சிங்ன்ற மாதிரியான காவல்துறையினர் வந்துட்டு இந்த குற்றவாளிகள் மீது வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தனால அவர் பார்த்தீங்கன்னா சொன்னது அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி அந்த பக்கத்தில் வந்து ரொம்ப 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 கம்மியாக தான் நடந்துச்சு அந்த கிரைம்ஸ்லாம். ஏன்னா இவர்கிட்ட மாட்டினா பொழந்துருவார் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இவர் மீது எப்போ ஆக்ஷன் எடுத்தாங்களோ அதுக்கப்புறம் தான் இந்த கொலைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் மட்டும் 5 கொலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துல படித்தேன். ஸோ இந்த அளவுக்கு வன்முறைகள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, காவல்துறையால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா இதுக்கு பொறுப்பு யாரு? காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர் யாருன்னா முதலமைச்சர் தான். ஸோ அவர் தான் இதுக்கு பொறுப்பு எடுத்துக்கிறணும். ஆனால் முதல்வர் இதுவரைக்கும் அது குறித்து ஏதாச்சும் பேசினாரா, ஏதாச்சும் சொன்னாரா அப்படின்னா இது வரைக்கும் எந்த ஒரு அறிக்கையும் நான் வந்த மாதிரி பார்க்கல. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு காவல் அதிகாரி வந்துட்டு ஒரு அரசு பேருந்தில் பயணிக்கும் போது அந்த நடத்துனர் கேட்குறாரு, டிக்கெட் எடுங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் வந்து போலீஸ் தானே, என்ன எதுக்கு நான் எதுக்கு டிக்கெட் எடுக்குன்ற மாதிரி ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு சம்திங். ஆனால் முதலமைச்சரே ஒரு சட்டசபையில் பேசும்போது என்ன சொன்னார்னா, காவலர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் வந்து என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி ஒரு 30 கிலோமீட்டர் சம்திங் அதுக்குள்ளே வந்து ஃப்ரீயாக பயணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி முதல்வரே சொன்னார். ஆனால் போக்குவரத்து துறை என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை நீ வந்து வாரண்ட் ஏதாச்சும் இருந்தால் மட்டும்தான் ஃப்ரீயாக பயணம் பண்ண முடியும், எதுவுமே இல்லாமல் நீங்கள் டிக்கெட் தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இந்த மோதல் மிகப்பெரிய அளவில் வெடிச்சு, பொதுவாக பார்த்துருப்பீங்க ரோட்டில் வந்துட்டு அந்த டிராஃபிக் போலீஸ்லாம் நிற்பாங்க. நீங்கள் பைக்கில் ஹெல்மெட் போடாமல் போனீங்கன்னா பிடிச்சுன்னு பாட்டுவாங்க, காரில் வந்து சீட் பெல்ட் போடலைன்னா பிடிச்சுன்னு போட்டுவாங்க, லாரி ஈரி எல்லாத்தையுமே பிடிப்பாங்க. ஆனால் கவர்மெண்ட் பஸ் எல்லாம் எதுவுமே கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ லாஸ்ட் 3 நாளில் இருக்கிற எந்தெந்த கவர்மெண்ட் பஸ்லாம் ரூல்ஸை மீறிச்சோ எல்லா பஸ்ஸையும் நிப்பாட்டி ஃபைன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? காவல்துறையினர்.
ஒரு அரசு கீழே தான் போக்குவரத்து துறையும் இருக்குது, காவல்துறையும் இருக்குது. ஒரு அரசு கீழே இருக்கக்கூடிய போக்குவரத்து துறையும் காவல்துறையும் கொஞ்சம் அது ஆக்சுவலி என்னைய பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கோபம், முன்கோபம் மாதிரி, ஏதாவது எப்படி சொல்ல, ஒரு ஈகோன்னு கூட சொல்லலாம் தான். இந்த ஈகோல ரெண்டு துறை வந்து இயங்கிட்டு இருக்கு. முதல்வர் என்ன நடவடிக்கை எடுத்தார் அப்படின்றது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதே மாதிரி பட்டப்பகலில் இந்த மாதிரி கொலை நடக்கிறது இதெல்லாம் வந்துட்டு கண்டித்து பல பேர் வந்து அறிக்கை கொடுத்தாலும் அதுக்கு எந்த நடவடிக்கையும் பெரிய லெவலில் எடுத்த மாதிரி எனக்கு என்னமோ தெரியல. ஹைதராபாத்தில் வந்துட்டு ஒரு பொண்ணை வந்துட்டு ஒரு டாக்டர் லேடியை வந்துட்டு ஒருத்தன் வந்து ரேப் பண்ணிடுறான். அவனை வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ரேப் பண்ண இடத்துக்கே கூட்டு போய் போலீஸ் என்கவுண்டர் பண்ணுறாங்க. ஹைதராபாத்தே கொண்டாடிச்சு அந்த விஷயத்தை. அதே மாதிரி கோயம்புத்தூரில் வந்துட்டு இதே மாதிரி ஒரு பாலியல் கேஸு, அந்த குற்றவாளியை வந்துட்டு அதே இடத்துக்கு கூட்டு போய் என்கவுண்டர் பண்ணுறாங்க. கோயம்புத்தூர் கொண்டாடினாங்க. ஸோ இப்போ என்கவுண்டர் பண்ணுறது வந்து யாருக்கு எல்லாருக்குமே தெரியும், சட்டவிரோதம்னு கூட வச்சுக்கிடுவோம். ஆனால் அதை கொண்டாடுறோம்னா என்ன அர்த்தம்? அப்போ அவன் தப்பு பண்ணவன், அவனை தண்டிக்கப்படலாம் அப்படின்றதான் நம்ம மைண்ட் செட்டு. இதே மாதிரி தான் பல்வீர் சிங்கும் பண்ணியிருக்காரு. ஆனால் அவரை வந்து மனித உரிமை மீறல்னு சொல்லிட்டு நீங்கள் அவர் மீது நடவடிக்கை எடுத்தனால இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து பதற்றத்துக்குள்ளாயிருக்காங்க அங்கே. உங்களுக்கு தெரியும், பல்வீர் சிங் அவர்கள் வந்து அவர் மீது வந்து விசாரணை நடக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய மக்களே வந்து என்ன பண்ணாங்கன்னா போஸ்ட் அடிச்சிருந்தாங்க, அவர் மீது நடவடிக்கை எடுக்காதீங்க, எங்களுக்கு வந்து நல்ல ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் மீது பல விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனால் அவர் இருக்கிற வரைக்கும் கிரைமோட கவுண்ட் வந்து கம்மியாக இருக்குது, அவர் கண்ட்ரோல் பண்ணாரு அப்படின்னாரு. பொதுவாக வந்து காவல்துறை மீது எந்த அளவுக்கு சாமானியர்களுக்கு பயம் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் சட்டம் ஒழுங்கு வந்து அவங்களால மெயின்டைன் பண்ண முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7 கோடி மக்களில் 1.5 கோடி பேர் தான் காவல்துறையினர். 7 கோடி பேர் அவங்க 1.5 கோடி பேரால் எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? அப்போ அவர்களுக்கு இவங்க மேலே வந்து ஒரு பயம் இருக்கணும் கண்டிப்பாக. அந்த காலத்தில் வந்து ஒரு ஏட்டையா வந்து ஒரு கிராமத்துக்கு வராருனாலே எல்லாருமே வேஷ்டி இறக்கி விட்டு எந்திரிச்சு நிற்பாங்க, சொல்லுங்க ஏன் அப்படின்னு நிற்பாங்க. ஒரு எஸ்ஐ போகிறான்னு எஸ்ஐ போறாரா, அவன் தப்பே பண்ணியிருக்க மாட்டான், இருந்தாலும் எந்திரிச்சுட்டு மரியாதை கொடுப்பான். ஆனால் இப்போ வந்து காவல்துறையில் வந்துட்டு எந்த ஒரு காவலர்களுக்குமே ஒரு பயமே இல்லை. சவுக்கு சங்கர்னு சொல்லிட்டு நம்ம சமீபத்தில் பேசணும், அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளை பொறுக்கிங்கன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு யூடியூப்ல உட்காந்து பேசுறாரு, பெண் காவலர்களை பற்றி அசிங்கமாக பேசுறாரு. எந்த ஒரு பயமும் இல்லை அப்படின்றத நான் சொல்ல வரேன். அந்த லா அண்ட் ஆர்டரில் அந்த ஆர்டர் இருக்குல்ல, ஒழுக்கம், இந்த ஒழுக்கம் இல்லாதனால தான் இவங்களுக்கு பயம் விட்டு போச்சு. இந்த பயத்தை மறுபடியும் காவல்துறையினர் எப்போ கையில் எடுக்கிறாங்களோ அப்போ தான் வந்து சட்டத்தை வந்து அவங்களால கரெக்டாக கொண்டு வர முடியும். இப்போ உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கலாம், அப்படின்னா போலீஸ் வந்து யாருமே பயமுறுத்தாமல் அமைதியாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. காவல்துறை மீதும் நிறையா விமர்சனங்கள் இருக்க தான் செய்யுது. உதாரணத்துக்கு நானே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், லாக்அப் டெத்து வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். ஒருத்தவன் வந்துட்டு விசாரணைன்னு கூட்டு போகிறீங்க, அவன் நைட்லையோ பகல்லையோ இல்லை நைட்டு அவன் வேலை பார்த்துட்டு வந்து வீட்டில் தூங்கிட்டு இருப்பான். அந்நேரம் போய் கதவை தட்டியோ இல்லாட்டி அவனை வித்துட்டு துப்புன்னு ஒரு மாதிரி பகிரங்கமாக தூக்கிட்டு வந்து விசாரணைன்ற பேரில் அவனை வந்து உள்ளே கூட்டு போகிறீங்க, அடிக்கிறீங்க.
லாக்அப்ல செத்து போயிடுறான், லாக் அவுட் டெத் ஆயிருது. அப்போ அவனுடைய வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினச்சிருப்பாங்க, ஏதோ விசாரணைக்காக கூட்டு போகிறாங்க, வந்துருவார் காலையில், இப்போ வந்துருவார், போயிட்டு உடனே வந்துருவார் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த அவன் உண்மையாக குற்றவாளியா எதுவுமே தெரியாது. ஆனால் லாக்அப்பில் வந்து விசாரணைக்குன்னு கூட்டு போய் நீங்கள் அடித்து கொன்னுட்டீங்கன்னா இது லாக்அப் டெத், இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. இதே அதிமுக ஆட்சியில் வந்துட்டு லாக்அப் டெத் நடக்கும்போது எத்தனையோ ஊடகங்கள், ஏன் நம்மளுடைய முதல்வரே வந்துட்டு பென்னிக்ஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மரணத்தப்பெல்லாம் வந்துட்டு நாங்கள் அவர் விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரே இறங்கி போராட்டம் பண்ணார். ஆனால் இவருடைய ஆட்சியில் இந்த 3 வருஷத்துக்கு ஏகப்பட்ட லாக்அப் டெத்து, எந்த ஊடகமும் வாய் திறக்க மாட்டேது, இவருமே பேச மாட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து மக்களுக்கு எப்படி வந்து உங்களுடைய law and order மேலே வந்து ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? நிறைய நேர்மையான காவல்துறை அதிகாரிகள்லாம் இருக்காங்க. ஒரு சில காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஏரியாவில் இருக்கேன், இந்த சரௌண்டிங்கில் கஞ்சா விற்று அவனை தொலைச்சிட்டு வெளியே எங்கிட்டலாம் ஓடிடுவீங்க, கண்ணு முன்னாடி பற்றாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அவங்க வந்து ஒரு டீசெண்டாக டிசிப்ளினாக மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு சில காவல் அதிகாரிகள் என்ன வேணா பண்ணிக்கோ, எனக்கு எதுக்கு பிரச்சனை, அவங்க சப்போர்ட் இருக்குது இவங்க சப்போர்ட் இருக்குன்னு சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இதை குறைச்சிக்கிறாங்க. அதனால் வந்துட்டு காவல்துறை அதிகாரிகளும் காவல்துறையை சார்ந்த மித்த நிர்வாகிகள் வந்து என்ன பண்ணணும்னா இன்னும் வந்து சட்ட ஒழுங்கை வந்துட்டு பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கையை எடுத்தாங்கன்னா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விமர்சனமே இந்த law and order issue தான். இதை அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா திமுக வந்து முடிஞ்ச அளவு சமாளிக்க முடியும். ஏன்னா வந்து ஆல்ரெடி ஏகப்பட்ட விமர்சனங்களை பல பேர் வச்சுட்டாங்க. இதில் வந்து இந்த law and order issue வந்துச்சுன்னா அந்த அப்படி ஒரு இஷ்யூ வந்து இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியுமே திருப்பி ஆட்சி அமைச்சதுக்கு சாத்தியமே வரலாற்றில் எங்கேயுமே கிடையவே கிடையாது. ஆனால் திமுகவுக்கு அதே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதனால தான் நிறைய நிறைய விமர்சகர்கள் என்ன சொன்னாங்கன்னா மறுபடியும் திமுக ஆட்சி அமைக்காதுன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இது இவங்க ஃபிக்ஸ் பண்ணி மக்களுக்கு விருப்பமான ஒரு விஷயத்தை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மிச்ச விஷயத்தில் வந்து அவங்க எப்படி கோட்டை விடுறாங்க அப்படின்றத அதுக்கு இன்னும் 2 வருஷத்தில் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். காவல்துறையை பற்றி ஒரே ஒன் லைனில் நம்ம சொல்லணும், law and order one லைனில் சொல்லணும்னா 100ல் 90% நேர்மையான காவல் அதிகாரிகள் இருக்க தான் செய்கிறாங்க. 10% கொஞ்சம் நேர்மை தவறக்கூடிய காவல் அதிகாரிகள் இருக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா எல்லா துறையிலையுமே நல்லவங்க இருப்பாங்கன்றது யாருமே ஏற்றுக்க முடியாது. ஸோ இந்த 90% நேர்மையாக இருக்கிறவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ ஏதோ ஒரு பொலிட்டிஷியனுடைய ப்ரெஷருக்காகவோ அவங்களுடைய பணியை வந்துட்டு கொஞ்சம் தளர்த்திக்கலாமோ, ஸோ இதை கொஞ்சம் விட்டு பிடிப்போமா அப்படின்னு நினைக்காம எது நடந்தாலும் பரவாயில்ல நேர்மையாக நம்ம நடந்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பயர்டாக எல்லா காவலர்களும் இன்னொரு இன்ஸ்பயராக இவங்க இருந்தாங்க அப்படின்னா குற்றவாளிகளை பிடிச்ச உடனே தண்டனை கொடுக்கறது, குற்றவாளிகளை வந்துட்டு ஒரு ஒழுக்கத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக tamil nadu வந்துட்டு ஒரு முன்னோடி மாநிலமாக வரும் அப்படின்றதுல மாற்றுக்கிறது கிடையாது. நன்றி.